அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவருக்கு ஜாக்பாட். இனி பொங்கல் பரிசுக்கு பிறகு குடும்ப தலைவர்களுக்கு குறிப்பாக மகளிர் உரிமை தொகையில் ரூபாய் 2000 அமைச்சர் சொன்ன முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் ரூபாய் 1000 வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வராங்க. அதே சமயம் கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெல்லும் தமிழக பெண்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்துள்ளனர். இதில் சுமார் 1,69,439 பெண்கள் புதிதாக இணைக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதன் மூலமாக தற்போது தமிழக அரசின் மூலமாக 1,30,69,831 பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். விரைவில் தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் பெண்கள் வாக்குகளை திமுக கூட்டணி முழுவதுமாக வர வேண்டும் என்ற நோக்கில் திமுக அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை உயர்த்த உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில்தான் அமைச்சர் பெரியசாமி அவர்கள் பொங்கல் பண்டிகை முடிவதற்குள் பெண்களுக்கு ஒரு சிறப்பு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இது குறித்து பெண்கள் மத்தியில் அமைச்சர் பேசும்போது பொங்கல் அன்றோ அல்லது பொங்கல் முடிவதற்குள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு ஒரு தித்திப்பான அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அமைச்சர் பெரியசாமி அளித்த இந்த தகவலின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உரிமை தொகை திமுக அரசு அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதனால்தான் இதை பொங்கல் பரிசு என தற்போது சூசகமாக அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலுக்கு திமுக கையில் வைத்திருக்க ஒரு முக்கியமான ஆயுதமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்தான். இதை ஏற்கனவே அறிவித்துள்ளனர். எனவே இந்த திட்டத்திற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளதால் இதை வைத்து பெண்களின் வாக்குகளை முழுவதுமாக அறுவடை செய்ய திமுக திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தற்போது வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 1000 உரிமை தொகை அதுவே 1500 ரூபாயாகவோ அல்லது 2000 ரூபாயாகவோ உயர்த்த தமிழ்நாடு அரசு பரிசீலித்து வருவதாக தற்போது தகவல் வெளியாகிறது. இதைதான் அமைச்சர் பெரியசாமி அவர்கள் பெண்களுக்கு பொங்கல் பரிசு காத்திருக்கிறது என்று மறைமுகமாக கூறியுள்ளனர். குடும்ப தலைவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை உயர்த்தப்படுவது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரவிருக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாக வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒருவேளை உரிமை தொகை அதிகரிக்கப்பட்டால் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணி கணிசமாக இடங்களில் வெற்றி பெற முக்கிய காரணமாக இருக்கும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் எதிர்க்கட்சிக்கு இது ஒரு பெரும் பின்னடைவாகவும் இருக்கலாம் என்றும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் உள்ள காரணத்திற்காக தற்போது மீண்டும் இந்த தொகை உயர்த்த உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.